மன வளர்ச்சி குன்றிய மாணவியை நண்பர்களுக்கு உணவாக்கிய தோழி அதிர்ச்சி வாக்குமூலம். என்ன ஏதுன்னு இந்த நியூஸை எடுத்து போய் பார்த்தா, சென்னை அயனாவரத்தில் வந்து ஒரு ஒரு மா மன வளர்ச்சி குன்றிய ஒரு மாணவி இருக்கிறாங்க. அவங்க அண்ணா சாலையில் இருக்கிற ஒரு ஒரு ப்ரைவேட் கல்லூரி, தனியார் கல்லூரியில் வந்து படிச்சுட்டு இருந்திருக்கிறாங்க போல இருக்கு. அவங்களுக்கு யாரோ பயங்கரமான பாலியல் டார்ச்சர் வந்து கொடுத்துருக்குறாங்க, செக்ஸுவல் டார்ச்சரு. ஸோ என்ன ஏதுங்கிறது வந்து டிசம்பர் ஏழாம் தேதி வந்து அவங்க அப்பா வந்து இந்த பொண்ணு ரொம்ப சோர்வாகவே இருக்கிறாளே, அவளுக்கு வேறு முழுசாக எதுவும் சொல்ல முடியாது போல இருக்கு, அவள் வந்து ஆல்மோஸ்ட் லைக் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான் வந்து அவள் வந்து ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிற மாதிரி, மீதி சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து அவள் டிஸ்டர்ப்டாக இருக்குது. ஸோ அதனால் வந்து என்னன்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போய் விசாரிச்சால அவள் வந்து ஷீஸ் பீன் அசால்ட்டட், அவள் வந்து பாலியல் பலாத்காரம்லாம் பண்ணப்பட்டிருக்கிறா அப்படின்னோடனே அவங்க போயிட்டு எழும்பூர் மகளிர் காவல் நிலையத்தில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க இது வாக்கு இது மூலமாக அதே இதில் வந்து இந்த இது நந்தனமில் இருக்கிற ஏதோ ஒரு கல்லூரியில் படிக்கிற இந்த திருவள்ளூரை சார்ந்த சுரேஷ் அண்ட் அவனுடைய இப்போ ஃப்ரெண்டு, அவன் ஸ்கூல் படிக்கிறான் போல ஏரியாவில் நரேஷ், இந்த ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறமா தூண்டி தூண்டி விசாரிக்க விசாரிக்க பல டிஃப்ரெண்ட் தமிழ்நாட்டிலே பல டிஃப்ரெண்ட் ஏரியாவில் இருக்கிற பல பேரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. அது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அரக்கோணத்தை சார்ந்த கார்த்திக், அம்பத்தூரை சார்ந்த மணி, அதுக்கப்புறமா வந்து திருப்பூரை சார்ந்த கவி, சிஎம்பிடியை சார்ந்த ரோஷன், அண்ட் அகைன் அம்பத்தூரை சார்ந்த பாண்டி, திருத்தணியை சார்ந்த மணின்னு ஒரு பதினஞ்சு பேர்கிட்ட வந்து கைது பண்ணாங்க. எல்லாம் எப்படிரா வந்து இந்த பொண்ணை வந்து இந்த மாதிரிலாம் இது பண்ணீங்க அப்படின்னு விசாரிக்கிறப்ப தான் நாங்கள் இவங்களை வந்து ஸ்னாப்சாட்டில் வந்து இவங்க இது கிடச்சிச்சு, இவங்களுடைய ஃபோட்டோ, ப்ரொஃபைல் ஃபோட்டோ அண்டு இவங்களுடைய நம்பரு அப்படி. சரிடா, அந்த பொண்ணு மன வளர்ச்சி குன்றியது, அவங்கள எப்படி கான்டாக்ட் பண்ண? இல்லைங்க, நாங்கள் இவங்களை கான்டாக்ட் பண்ண மாட்டோம், இவங்களுடைய இது புரோக்கர், இது வந்து ஏஜென்ட் மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க, சந்தியான்னு ஒரு பொண்ணு, அரக்கோணத்தை சார்ந்த பொண்ணு, அவங்கள தான் கான்டாக்ட் பண்ணுவோம் அப்படின்னு வந்து அவனுங்க சொல்லியிருக்காங்க. சரின்னு நம்மளுடைய காவல்துறையினர், மகளிர் காவல்துறையினர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த பொண்ணை வந்து எப்படியாவது பிடிக்கணும்னு போனால் தனிப்படை அமைச்சு போய் தேடி பார்த்துருக்குறாங்க. இந்த சந்தியாங்கிற பெண் வந்து அரக்கோணத்தில் அங்கங்கே அப்பப்போ எஸ்கேப் ஆகிட்டே இருந்திருக்கு. ஃபைனலாக சமீபத்தில் நேற்று வந்து அந்த சந்தியா பொண்ணை வந்து அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வந்து அந்த பொண்ணுக்கிட்ட விசாரித்தா அவங்க வந்து அதிர்ச்சிகரமான வாக்குமூலத்தை கொடுத்துருக்குறாங்க. அந்த மன வளர்ச்சி குன்றிய அந்த மாணவி வந்து சந்தியாவுடைய கிளாஸ்மேட்டான். சந்தியாவும் மொதல் அன்பாக தான் பழகி இருக்கிறாங்க. அண்ட் ஈவன் அவங்க வீட்டிலேருந்து கொண்டு வர ஃபுட்டெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அன்பாக பார்த்துக்கிட்டனால இப்போ அந்த மன வளர்ச்சி குன்றிய மாணவி வந்து சந்தியாவுக்கு அடிமையாயிடுறாங்க. அடிமை மாதிரினா என்ன சொன்னாலும் கேட்பாங்க. அப்போ இவங்க தினமும் இந்த ட்ரெயினில் தானே இங்கேருந்து சென்னையிலேருந்து அரக்கோணத்துக்கு போயிட்டு வரணும் காலேஜுக்கு வந்தது. அந்த ட்ரெயினில் போகிறப்ப அந்த ட்ரெயினில் சந்திக்கிற அதர் காலேஜ் மாணவர்கள் அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை நடக்குது. அப்போ இந்த கூட ட்ரெயினில் வரப்போ இந்த இவளுடைய ஸ்டாப்பில் இறங்கணும்ல, அயனாவரம் அந்த ஸ்டாப்பில் இறங்கணுங்கிறனால அது வரைக்கும் வரப்போ யார் இந்த கேர்ளு கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்காரு அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிக்கிற அந்த இடத்துல தான் இந்த திருவள்ளுவரை சார்ந்த அந்த சுரேஷுங்கிறவன் வந்து ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்துருக்கான். அந்த சாக்லேட் அவளுக்கு எதுவும் தெரியல போல, அக்செப்ட் பண்ண. அடுத்து அவன் என்ன பண்ணியிருக்கான், ஊரில் இருக்கிற நரேஷன் ஒரு பையன் ஸ்கூல் படிக்கிறவன், அந்த நரேஷையும் கூப்பிட்டுக்கிட்டு இந்த பொண்ணை பெரிய மேடுன்னு ஏதோ ஒரு ஏரியா இருக்குது போல், அங்கே ஒரு லாட்ஜுக்கு கூப்பிட்டு போயிட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணுறான். அவன் அவனுடைய நண்பர்களுக்கு சொல்கிறான். ஸோ இதை வந்து இதை பா இது எல்லா எல்லாருக்கும் தெரிய வருது. இந்த ட்ரெயினில் போகிற எல்லாருக்கும் இந்த இது நடக்கிறதுக்கு உடந்தையாக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த மன வளர்ச்சி குன்றிய மாணவியுடைய உண்மையான தோழி சந்தியா. அவளுக்கு அந்த சந்தியாவுக்கு இது மூலமாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையும் அந்த பெண்ணை வந்து லாட்ஜுக்கு கூப்பிட்டு போயிட்டு தவறாக நடந்துக்கும் போது மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் கிடைச்சது வந்து அவளுக்கு சந்தோஷப்பட்டிருக்கா. இதனால் அந்த ம அந்த பொண்ணுடைய ஃபோட்டோவை எடுத்து அந்த பொண்ணுடைய நம்ம நம்பர், அதாவது சந்தியாவுடைய நம்பர், ஆக்சுவலி மன வளர்ச்சி குன்றிய அந்த பெண் அவளுடைய ஃபோட்டோவையும் அண்ட் இவளுடைய நம்பரையும் மீடியேட்டர் நம்பர் இவன் நம்பரையும் கொடுத்து ஸ்னாப்சாட்டில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பல பேர் தமிழ்நாட்டில் பல ஏரியாக்கள் இருக்குது. இந்த திருப்பூருங்கிறாங்க, சிஎம்பேட்டிங்கிறாங்க, அம்பத்தூருங்கிறாங்க, திருத்தணிங்கிறாங்க, அப்படி பல பேரை வந்து அந்த பெண்ணோடு வந்து தவறாக நடக்க இது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதனால் இது ஒரு கட்டத்தில் என்ன ஆயிருக்குன்னா, இப்படியே அந்த பெண்ணோடு தக தவறாக நடந்து சந்தியா மூலமாக தவறாக நடந்துட்டு இருந்தவங்க அதான் நம்பர் டைரெக்டாக கிடச்சிருச்சு, அந்த பொண்ணுடைய கான்டாக்ட் நேராக கிடச்சிருச்சு, அந்த பொண்ணுக்கிட்ட இருக்கிற பர்சனல் நம்பர் வாங்கி அந்த பொண்ணை சந்தியாவுக்கு தெரியாமலே வெளில கூப்பிட்டு போக ஆரம்பிச்சிருக்கிறானுங்க. அப்போ தான் அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப உடல் உபாதைகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வீட்டில் டயர்டாக படுத்து கிடந்திருக்கு. அப்போ அவங்க அப்பா டவுட் ஆகி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனால் அங்கே இந்த மாதிரி இந்த பெண் வந்து ஹைலி அசல்டட் அப்படி இப்படின்னு தெரிஞ்ச பிறகு தான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் முதல்ல இந்த செகண்டரி குற்றவாளிகள்லாம் பிடிச்சா அந்த மெயின் அக்யூஸ்டு சந்தியாவை ஃபைனலாக அரெஸ்ட் பண்ணி இந்த வாக்குமூலத்தை எடுத்திருக்கிறாங்க. தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டில் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நான்கு காவல்துறையினர் வந்து மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ரீசன்ஸ். சில பேர் கொலையால் வந்து ஒன் ஆர் டூ பீப்புள் இறந்துருக்குறாங்க. சில பேர் வந்து உடல் உடல் உபாதைகள் அதனால் வந்து உடம்பு சரியில்லாமல் இறந்துருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் இருந்தாலும் மெயினாக எந்த ரீசனால் இறக்குறாங்கன்னா மாரடைப்பு அண்ட் தற்கொலை. பார்த்தீங்களா எவ்வளோ ஷாக்கிங்காக இருக்குது பாருங்கள். ஸோ மாரடைப்பு ஏற்படுற அளவுக்கு அவங்களால ஏதோ ஒரு விஷயம் தாங்கிக்க முடியல, அதே மாதிரி ஏதோ சில விஷயங்களை சகிச்சிக்க முடியாதனால தான் அவங்க தற்கொலை அளவுக்கு வந்து போகிறாங்க. ஸோ எவ்வளோ கஷ்டமான ஒரு ஜாப்னு. ஆமாங்க, நீங்கள் அவங்க வந்து ஃபே அந்த அவங்களுடைய டியூட்டி டைமில் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுற முக்கால்வாசி இஷ்யூ வந்து some crime, illegal crime, crime crime க்ரைம்னு பார்த்து இவங்க டோட்டலி சைக்கலாஜிக்கலி ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி கிடப்பாங்க. இது தெரியாமல் நம்ம ஆட்கள்லாம் வந்து அசால்ட்டாக காவல்துறையினர் வந்து தவறானவர்கள் தவறானவர்கள் தவறான படங்களில் காட்டுறோம், அங்கே காட்டுறோம், எல்லா பேப்பர் இந்த மாதிரி தப்பாக நம்மளே வந்து தப்பு தப்பாக அவங்கள பற்றி சொல்லிகிட்ருக்குறோம். பட் அவங்களுடைய இந்த ஜாப் வந்து உண்மையாலுமே சீரியஸ்லி எங்கள் ஃபேமிலிலையும் வந்து நிறையா போலீஸார்கள் இருக்கிறாங்க. எங்கள் சித்தியாக இருக்கட்டும், எங்கள் மாமாவாக இருக்கட்டும், அந்த மாதிரி. பட் அவங்க உண்மையாலுமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த வேலையை பார்த்துட்ருக்குறாங்க. அண்டு சரி, ஏன் இது இவங்களுக்கு வந்து சும்மா உட்காந்து ஒரு ரிசர்ச் பண்ணி பார்த்தோம், ஏன் இவங்களுக்கு வந்து அப்படி ஏன் இவங்களுக்கு வந்து அந்த இது மாரடைப்பு வருது, ஏன் தற்கொலை போகிற ப பண்ணிக்கிற அளவுக்கு போகிறாங்க அப்படின்னு உட்காந்து அனலைஸ் பண்ணால் நம்ம எட்டு கோடி பேர் பாப்புலேஷன் இருக்கும்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் அந்த காவல்துறையினருடைய எண்ணிக்கை டோட்டல் அட்டண்டன்ஸ் அந்த ஸ்ட்ரென்த்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச அதாவது ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் காவல்துறையினர் தான் போட்டிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அப்போ ரேஷியோ பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு பேருக்கு ஒரு க போலீஸு. இது எப்படி ஒரு ம ஒரே ஒரு மனிதரால் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு பேரை வந்து நம்ம மே மேய்க்க முடியுமா, கைட் பண்ண முடியுமா அப்படின்னு உட்காந்து யோசிக்கும் போது தான் இது ஹைலி டிஃபிகல்ட் ஜாப். நம்ம பாட்டுக்கு வார்த்தையை விட்டுறோம். ஈவன் இப்போ அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியுடைய பாலியல் பல காவல்துறையினர் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, அந்த இடத்துல ஏன் ஒரு சட்ட ஒழுங்கு, அந்த இடத்துல ஒரு பாதுகாப்பு தர மாட்டீங்களா அப்படின்னு வந்து அசால்ட்டாக நம்ம வார்த்தையை விடுறோம். ஏன்பா இப்படி ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ஒவ்வொருத்தரும் பாதுகாப்பு போட்டுட்டு இருக்க முடியுமா என்ன? அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு பேருக்கு தான்ப்பா ஒரு காவல்துறையினர். அந்த மாதிரி தான்ப்பா நம்ம நம்மளுடைய பட்ஜெட்டே அவ்வளோதான் இருக்குது. அதுவே வந்து ஒரு அதாவது வந்து எட்டரை கோடி ரூ எட்டா என்னது எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இதுக்கு மட்டுமே பட்ஜெட் வந்து ஒதுக்க வேண்டியதாக இருக்குது. ஒன் பில்லியன் யூஎஸ் டாலர் வந்து. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் போலீஸை வச்சு எட்டு கோடி பேரை வந்து மேனேஜ் பண்ணால் it's highly difficult. இது தெரியாமல் இந்த நம்ம ஈவன் திரைப்படங்கள் இந்த இயக்குனர் வெற்றிமாறன்லாம் இருக்கார்ல, எந்த படம் எடுத்தாலும் காவல்துறையினர் கெட்டவங்க, காவல்துறையினர் கெட்டவங்க, அவங்க காவல்துறையினர் வந்து எப்போ எல்லாருமே இந்த மாதிரி தயவு செஞ்சு காட்டாதீங்க. உங்க எங்கேயோ நீங்கள் சமத்தியாக வாங்கியிருக்கிறீங்க, நீங்கள் எங்கேயோ ஒருத்தர் வாங்கினால இப்படி ஊரில் இருக்கிற எல்லாருமே வந்து தவறாக, உங்களை யாரோ வந்து அடித்தவங்க வந்து இல்லை உங்களை துன்புறுத்தினவங்க வந்து தவறாக இருக்கலாம். அதுக்காக டோட்டல் காவல்துறையினரை வந்து தவறாக நீங்கள் இனிமே வந்து ம உங்களுடைய படங்களில் காட்டாதீங்க, மற்றவர்களும் யாரும் காட்டாதீங்கன்னு ரெக்வெஸ்ட் வச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க தான் நம்மளுடைய சேஃப்டி கார்டாகவே இருக்கிறாங்க. ஸோ அதனால் புரிஞ்சுக்கோங்க, இந்த அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு பேருக்கு ஒருத்தர் அப்படிங்கிற ஒரு பேசிக் இந்த இதை வச்சுக்கிட்டு இவ்வளோ க்ரைம்ஸ் வந்து ஒரு ஏரியாவுக்குள்ளே நடந்துகிட்டே இருக்குது, இவ்வளோ பிரச்சனைகள் ஒரு காவல்துறை ஒரு ஸ்டேஷனுக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து அது ஸ்ட்ரெஸ் ஆகுது. அந்த ஸ்ட்ரெஸ்ஸுனால தான் வந்து ஒன்று அவங்களுக்கு மாரடைப்பு வருது, இல்லாட்டி தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஸோ இதுக்காக தான் அவங்களுடைய அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே வந்து நிறைய கன்சல்ட், ஹாப்பி கெட் டுகெதர், இந்த மொமெண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து இப்போ புதுசு புதுசாக நிறைய இதை கொண்டு வராங்களாம். சம் ஆக்டிவிட்டீஸ் ஏதோ ஹாப்பி ஆக்டிவிட்டீஸ் பண்ணி அவங்க மைண்டை வந்து நார்மல் பீப்புளை ஆக்குறதுக்காகலாம் பண்ணுறாங்க. ஸோ புரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய காவல்துறையினர் நமக்காக வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. உண்மையாலுமே சீரியஸாக அக்செப்ட். பிச்சைக்காரனுடன் ஓடிப்போன மனைவி ப்ளீஸ் தேடி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணவர் வந்து எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாருன்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து ஹக்தோய் அப்படின்னு ஒரு மாவட்டம் இருக்குது போல இருக்குது. அங்கே வந்து ஹர்பல்பூர் அப்படின்னு ஏதோ ஒரு கிராமமாக இல்லை ஏதோ ஒரு ஏரியா இருக்குது. அங்கே வந்து ராஜு ராஜேஸ்வரி அப்படின்னு ஒரு அழகான கப்புள் இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆறு குழந்தைகள் இருந்திருக்கிறாங்க. அதே ஏரியாவில் வந்து ஒரு பிச்சைக்காரன், அவர் பேர் வந்து நான் ஹே பண்டிட் அப்படிங்கிற பேர்லாம் பார்த்தீங்களா பண்டிட்டுன்னு இருக்கு. அவர் வந்து அந்த ஏரியாவில் அப்படி இப்படின்னு பிச்சை எடுத்து அவர் பாட்டுக்கு அவருடைய வாழ்வாதாரத்தை ஓட்டிகிட்டு இருந்திருக்கிறார். அவர் தினமும் பிச்சை எடுக்க வரும்போது இந்த ராஜு ரா ராஜேஸ்வரி வீட்டுக்கு வந்து ராஜேஸ்வரியோட அவர் வந்து தினமும் பேசிகிட்டு இருந்திருக்காரு. அது நாளடைவில் என்ன ஆகி போச்சுன்னா, ராஜேஸ்வரிக்கும் அந்த பிச்சைக்காரன் நான்கே பண்டிட்டுக்கும் நடுவில் வந்து மொபைல் நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற அளவுக்கு ஆகி போயிடுச்சு போல இருக்குது.
இப்போ சம்பவத்தை அன்னைக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய குடும்ப தலைவன் ராஜு என்ன பண்ணியிருக்கிறாரு, வீட்டில் இந்த ஒரு எரு மாடை போய் விற்றுட்டு வந்து அந்த காசை ஏதோ வீட்டில் ஏதோ ஒரு செலவுக்காக வச்சுருந்துருக்கிறாரு. ஆனால் வந்து சம்பவத்தை அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா வந்து ராஜேஸ்வரி திடீர்னு காணாமல் போயிட்டாங்க. இவரும் சரி எங்கேயாவது வெளியில் போயிருப்பாங்க அப்படின்னு ராஜுவும் அந்த குழந்தைங்களும் நினச்சிட்டே இருந்தவங்க நைட்டும் வரல, அடுத்த நாள் வரல, ரெண்டு நாள் ஆச்சு காணாமல் போனது. அப்போ தான் நம்மளுடைய ராஜுவுக்கு வந்து சந்தேகம் வருது, ரெண்டு நாளாக மனைவி தான் காணாமல் போனாங்க, அதுவும் நம்ம எருமாடை விற்று வச்சுருந்த காசை வேற காணோம், அதெல்லாம் மேட்ரு கிடையாது, இந்த ரெண்டு நாளாக இந்த பிச்சைக்காரன் ஒருத்தன் வருவானே நான்கே பண்ணிட்டு அவனையும் காணோமே, அவன் எங்கடா போனான், சரி ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயும் போயிட்டாங்களாங்கிற ஒரு டவுட்டில் தான் நம்மளுடைய ராஜு போயிட்டு அங்கே காவல்துறையினர்கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. அவங்களும் தேடி பார்த்ததில் பக்கத்தில் ஒரு டவுனுக்குள்ளே நம்மளுடைய நம்மளுடைய பிச்சைக்காரன் பெக்கர் பாய் நம்ம நான்கே பண்டிட் நம்மளுடைய ராஜேஸ்வரி கூப்பிட்டுக்கிட்டு ஜாலியாக உல்லாசமாக திரிஞ்சிட்டு இருந்திருக்கிறார். அவங்க பிடிச்சி ஏன்டா டே வந்தம்மா சோறு வாங்கணுமா தின்னமான்னு போயிருக்கனால அந்த வீட்டில் இருந்து அந்த பெண்மணியவே கடத்திட்டு போயிருக்கிறேடா அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் இது பண்ணிவிட்டு அந்த ராஜேஸ்வரிக்கு வந்து அட்வைஸ் பண்ணி ராஜு கூட அனுப்பிச்சு போய் அந்த ஆறு குழந்தைங்களை பாருமான்னு அனுப்பிச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்களா எப்படிலாம் குற்றம் பண்ணுறானுங்க போடா. சென்ற வருடம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு அண்ணா நகரில் இருக்கிற அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு வந்து ஒரு புகார் வருது. ஒரு பெற்றோர் வந்து இந்த மாதிரி என்னுடைய பத்து வயது சிறுமியை வந்து பக்கத்து வீட்டை சேர்ந்த இன்னொரு ஒரு சிறுவன் வந்து அவன் பாலியல் துன்புறுத்தல் கொடுத்துருக்கான், என்ன ஏதுன்னு விசாரிங்க அப்படின்னோடனே காவல்துறையினரும் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பெண் இன்ஸ்பெக்டரும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அங்கே போயிட்டு அந்த சிறுவனையும் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டு அவங்க சிறுவன்கிட்ட வா இது வாக்குமூலம் வாங்குவாங்க இல்லை அடிப்பாங்க துன்புறுத்துவாங்கன்னு என்ன ஏதுன்னு கேட்பாங்கன்னு பார்த்தா, இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா பதிலுக்கு அந்த பையனை விட்டுட்டு இந்த அந்த சிறுமி பாதிக்கப்பட்ட சிறுமியும் அவங்க பெற்றோரையும் வந்து ரொம்பவே துன்புறுத்தி இருக்கிறாங்க. முதல்ல அந்த பையன் மேலே கொடுத்த கேஸை நீங்கள் வாபஸ் வாங்குங்க அப்படி இப்படின்லாம் ஏதோ பண்ணியிருந்துருக்குறாங்க. உடனே அந்த பெற்றோர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த வேதனையினால் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அதை ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. இதனால் இந்த கேஸை வந்து அவங்க வந்து சிபிஐக்கு மாற்றிட்டாங்க. இப்போ இந்த சிபிஐ புலனாய்வுத்துறை வந்து இதை எடுத்து இன்வெஸ்டிகேட் பண்ணலான்னு துப்பு துலக்கும் போது தான் பல அதிர்ச்சிகரமான தகவல் அங்கே வருது. இந்த சிறுமியும் அந்த பெற்றோரையும் வந்து ஏன் வந்து துன்புறுத்துறீங்க அப்படின்னு பார்க்குறப்ப தான் இந்த காவல்துறையினர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பெண் போலீஸார் அந்த பையன் மேலே வந்து வாபஸ் வாங்குங்க அப்படிங்கிறத வந்து டைரெக்டாக அவங்க சொல்லலையாம். அந்த இடத்துல அந்த சிறுவனுக்கு வந்து சப்போர்ட்டிவாக அங்கே யார் உள்ளே வந்திருக்காங்கன்னா அந்த அண்ணா நகரில் வந்து நூற்றி மூணாம் வட்ட செயலாளர் சுதாகர், அதிமுகவுடைய வட்ட செயலாளராக வட்ட செயலாளர் வண்டுமுருகன் அவர்களே அப்படிங்கிற கணக்கை ஒரு வட்ட செயலாளர் பதவியில் இருக்கிற அதிமுக வச்ச அந்த சுதாகர்னு ஒருத்தர் தான் சிறைக்குள்ளே வந்து அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் ராஜு அவங்க கிட்ட வந்து ஒரு ஏதோ டீல் பேசியிருப்பார் போல. இங்கே பாருங்கள், அந்த பையன் மேலே கேஸ் எதுவும் கொடுக்க வேணாம், இவங்களை வந்து மொதல் கேஸை வந்து திரும்ப வாபஸ் வாங்க சொல்லுங்கள், வேணுமா வந்து அந்த பையனுக்கு பதிலாக அந்த அந்த சிறுமி பத்து வயது சிறுமி இருக்குல்ல, அந்த கூட படிக்கிற வேற ஒரு பையன் மேலே வந்து நீங்கள் இந்த பாலியல் இதை வந்து கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க. இந்த பையனை மட்டும் அவன் காப்பாற்றுறது, இந்த கெட்டவனை மட்டும் காப்பாற்றுறது இல்லாமல் ஒரு இன்னசென்ட் மேலே வேற வந்து பழிய போட சொல்லியிருக்கான் பார்த்தீங்களா அவனுங்க.
இதை வந்து சிபிஐ கண்டுபிடிச்சி கடைசியாக வந்து அந்த வட்டச் செயலாளர், அதிமுக வட்டச் செயலாளர் சுதாகர் அண்ட் அந்த இன்ஸ்பெக்டர் ராஜ் ரெண்டு பேரையும் கைது பண்ணியிருக்கிறாங்க. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே வந்து பிறைக்கோடு கோவில் விளை அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது போல். அங்கே ஒரு அழகான குடும்பம் இருக்குது. யாருன்னு பார்த்தீங்கன்னா தங்கராஜ்னு ஒருத்தர், அவங்களுக்கு வந்து அன்பான மனைவி அமுதராணி, அவங்களுக்கு ரெண்டு பசங்க, சுபாராணின்னு இருபத்தாறு வயதுள்ள ஒரு பெண்ணு அண்டு மெல்வின் ராஜ் அப்படின்னு இருபத்தி மூணு வயதுள்ள ஒரு பையன். ஸோ அன்பாக போயிருக்காங்க. ஸோ இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து திருமணம் பண்ணி வைக்கலாங்கிறதுக்காக அவங்க லோன் எடுக்கிறாங்க. யார்? இந்த மெல்வின் ராஜ் வந்து இருபத்தி மூணு வயசு பையன் இருக்கான்ல, என் அக்காவை நான் நல்லா கட்டி கொடுப்பேன்னு சொல்லிட்டு இந்த மெல்வின் ராஜுடைய வேலை வந்து என்னென்னா, அந்த ஊருக்கு பக்கத்துலேயே முண்டவிளை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது போல். அந்த ஊரில் சர்ச்சில் வந்து அவர் போதகராக இருக்கிறாரு போல இருக்குது. இருபத்தி மூணு வயசுலேயே சின்ன வயசுலேயே போதகராகிட்டார். இருந்தாலும் அவர் வந்து பேங்க்கில் வந்து லோன் எடுத்து அவங்க அக்காவை சுபாராணியை திருமணம் பண்ணி கொடுக்குறாரு. அவர் அது அதுக்கப்புறமா வந்து அகைன் இன்னொரு லோன் எடுத்து அவங்களுக்கு ஒரு வீடு கட்டிக்கிறார். இப்போ காலங்கள் கடக்குது, இவரால் வந்து அந்த லோனுடைய அமௌண்ட்டை திருப்பி கொடுக்க முடியாதனால அவங்க அங்கேருந்து பேங்க்லேருந்து அவங்க ஸ்ட்ரெஸ் பண்ணியிருக்கிறாங்க பணத்தை திருப்பி கொடுங்கன்னு. இதனால் இவருக்கு வந்து மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கு. மன உளைச்சல் ஏற்பட்டவர் என்ன பண்ணியிருந்திருக்கலாம், அட்லீஸ்ட் அந்த வீட்டையாவது விற்றுட்டு எல்லா கடனையும் அடைச்சிருக்கலாம். வீடை விற்கிறதுக்கும் அவருக்கு மனசு வரலையாம். அவர் மேலே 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 மனவேதனையை உண்டாக்கிக்கிட்டே அவருக்குள்ளேயே இது பண்ணிட்டு என்ன பண்ணியிருக்கிறாரு, அங்கே வீட்டில் இருந்த ஜூஸில் விஷத்தை கலந்து கொண்டு போயிட்டு இப்போ சுபாராணி திருமணமாகி வெளியில் எங்கேயோ போயிட்டாங்க. இப்போ இவங்க மூணு பேர் தான் இருக்காங்க. அப்பா தங்கராஜ், அம்மா அமுதராணி, இவர் வந்து மெல்வின் ராஜ். மெல்வின் ராஜ் ஜூஸில் என்ன பண்ணியிருக்காரு, அப்பா தங்கராஜுக்கும் அம்மா அமுதராணிக்கும் கொடுத்துருக்குறாங்க. அப்பா வேலையை முடிச்சுட்டு வந்தனால டயர்டாக இருக்குன்னா நான் காலையில் குடிச்சுக்கிறேன்ப்பான்னு வச்சுட்டு படுத்துட்டாராம். ஆனால் இந்த மெல்வின் ராஜும் அண்ட் அவங்க அம்மா அமுதராணியும் ஜூஸை குடிச்சிட்டு அவங்க படுத்தவங்க நுரத்தள்ளி இறந்துட்டாங்க போல். காலையில் இவர் எந்திரிச்ச நம்மளுடைய தங்கராஜ் போய் பார்த்தா மனைவியும் பையனும் இறந்து கிடக்குறாங்க, விஷம் குடி. அவர் நெஞ்சிலேயே அடிச்சுக்கிட்டு இந்த விஷயம் ஜூஸில் விஷம் இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நானும் சேர்ந்து குடிச்சிருப்பேனப்பா அப்படின்னு மனவேதனையோடு சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு தான் நம்மளுடைய கவர்மெண்ட்டே வந்து இந்த சூசைடுக்காக ஒரு நம்பர்லாம் கொடுத்து அந்த டோல் ஃப்ரீ நம்பர்லாம் கொடுத்து கன்சல்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, முடிவு எடுக்காதீங்க, எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக பொறுமையாக மட்டும் இருந்தாவே போதுங்க. எல்லாமே இந்த சந்தானம் படத்தில் சொல்கிற மாதிரி தாங்க, இருற அஞ்சு நிமிஷத்தில் அவன் என்ன ஆம்பளையாவாட மாறப்போறா அப்படிங்கிற கணக்கை இந்த நாளையோட உலகம்லாம் ஒன்றும் நி நிற்க போகிறதில்ல. எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், பொறுமையாக போங்க. அது ஏன் தற்கொலை முடிவுக்கு போகிறீங்கன்னே எனக்கு தெரில. அடணும். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு தொடக்க பள்ளியில் ராஜேஷ்னு ஒரு ஹெச்எம் ஹெட்மாஸ்டர் இருக்கிறாரு. அவர் என்ன சேட்டையை பண்ணி வச்சிருக்கிறாருன்னா, அது தொடக்க பள்ளியெல்லாம் சின்ன பசங்க தான் இருப்பாங்க. அதில் ரெண்டு பசங்களை அவருடைய அறைக்கு கூப்பிட்டு அந்த இடத்துல வந்து அவங்கக்கிட்ட செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டு பண்ணி வச்சுருக்கிறார். பசங்க போய் வீட்டில் சொல்லியிருக்காங்க, வீட்டில் போய் காவல்துறையில் சொல்லி ஹெச்எம்மை பிடிச்சி போக்சோ சட்டத்தில் உள்ளே போட்டு வச்சுருக்கிறாங்க. தேவையா அதெல்லாம்? யோ, என்ன நீங்கள் ஐம்பது கோடி மதிப்புள்ள போதைப் பொருள்களை சப்ளை செய்த சவுத் ஆப்பிரிக்காவை சார்ந்த ஜேம்ஸ் ஒகாபார், முப்பத்தி மூணு வயதுள்ள இளைஞர், அவரை வந்து கைது பண்ணி நம்மளுடைய சென்னை காவல்துறை சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. இது ஒன்று ஏதோ நீங்கள் நினைக்கிற மாதிரி டேரெக்டாக போயெல்லாம் அவனை பிடிச்சில்ல. சில மாதங்களுக்கு முன்னாடியே இங்கே இந்த மெத்தப்படமேன் அந்த ஏதோ இது இருக்குங்களா, அந்த ட்ரக்ஸ் வந்து நம்ம சென்னைக்குள்ளே வந்து நிறைய இடத்துல வந்து உலாவிட்டு இருந்திருக்கு போல். ஸோ முதல்ல வந்து இந்த சிட்லாப்பாக்கம் வியாசர்படி அப்படி இப்படின்னு அங்கே ரெண்டு மூணு பேர் இங்கே மூணு பேர்னு அப்படி இப்படியே காவல்துறையினர் வளைச்சி பிடிச்சிருக்கிறாங்க. வளைச்சி பிடிச்சி ஒரு பதினஞ்சு பேர்கிட்ட அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அவங்கக்கிட்ட வந்து இந்த இன்வெஸ்டிகேட் பண்ணி நோன்னதில் தான் வந்து எங்களுக்கு வந்து ட்ரக்ஸ் எல்லாமே வந்து டெல்லியிலேருந்து வருதுன்னு இருக்கிறாங்க. டெல்லியிலேருந்து எங்கேருந்து வருதுன்னு உடனே ஒரு தனிப்படை வந்து இங்கேருந்து இந்த தீரன் அதிகாரம் ஒன்று படத்தில் இங்கேருந்து போவாங்க. அப்புறம் இந்த மம்முட்டி படம்லாம் கூட ஒன்று இருக்கும். இங்கேருந்து ஏ ஏழு எட்டு காவல்துறையினர் அங்கே போயிட்டு லாட்ஜில் தங்கிக்கிட்டு ஃபாலோ பண்ணி அந்த கணக்காக அங்கே போயிட்டு இந்த யார் தாண்டா இந்த ட்ரக்ஸ் சப்ளையர் அப்படின்னு தேடி பிடிக்கிறதுக்குள்ளே அங்கே இருந்து பொறுமையாக தேடி பார்த்ததுல தான் இந்த வெளிநாட்டினர் சவுத் ஆப்பிரிக்காவை சார்ந்த ஜேம்ஸ் ஒகாபர் அவன் தான் வந்து அந்த வெளிநாட்டிலேருந்து ட்ரக்கை கொண்டு இந்த மெத்தப்படம்னா இந்த ஏதோ அந்த ட்ரக்கை கொண்டு வந்து இங்கே எல்லாருக்கும் சப்ளை பண்ணியிருக்கிறான். பாருங்கள், அவன் சமீபத்தில் சென்னையில் மட்டுமே ஐம்பது கோடி ரூபா மதிப்புள்ள போதைப் பொருட்களை வந்து அவன் சப்ளை பண்ணியிருக்கான். இவ்வளோ ஐம்பது கோடி ரூபா மதிப்புள்ள போதை, அப்போ எல்லார் வீட்லேயும் எல்லாருமே ட்ரக் எடுத்துகிட்டு இருக்காங்களாடா, என்னடா இது எங்கே எவன் எடுக்கிறான்னே தெரிய மாட்டேங்குது. எப்பா. கோவில் நிலத்தை ஆட்டையை போட்டு வீடு கட்டிய கில்லாடி ஞானசேகரன். யாரா அந்த ஞானசேகரன் அப்படி மட்டும் கேட்டுறாதீங்க. ஞானசேகரங்கிற நேம் வந்து ஒரு ட்ரெண்டிங்கான நேமு அட் ப்ரெசன்ட். நம்ம tamilnadu மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க. Because of அந்த அண்ணா யூனிவர்சிட்டி இதில் இரண்டாம் ஆண்டு மாணவியை வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணான்னு சொல்லிட்டு கைது செய்யப்பட்டு குற்றவாளியாக உள்ளே இருக்கிறாப்புல அந்த ஞானசேகரன். ஸோ உள்ளே இருக்கிறனால இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கிறனால சமீபத்தில் சிஐடி அதிகாரிகள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, அவன் அந்த கோட்டுப்புறத்தில் இருக்கிற அவனுடைய வீட்டில் போயிட்டு பல ஆவணங்கள் டப்பா டப்பாவாக வந்து எடுத்துகிட்டு போனாங்க. அதில் சில பத்திரங்கள்லாம் இருந்தனால அந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் கிட்ட போயிட்டு இதெல்லாம் என்னங்க பத்திரம் அப்படின்னு விசாரிச்சப்போ தான் வருவாய்த்துறை அதிகாரி வந்து அதெல்லாம் பார்த்துட்டு, ஓ இது எல்லாமே போலி ஆவணம்யா, இங்கே வந்து பிரசன்ன பெருமாள்னு ஒரு கோவில் இருக்குது, அந்த கோவிலுடைய நிலங்கள்யா, இவன் வந்து மோசடி பண்ணியிருக்கான்யா, இந்த நிலத்தெல்லாம் வந்து இவன் கோவிலுடைய நிலத்தை அபகரித்து ஆக்கிரமித்து அது போலி ஆவணம் போட்டு இவன் வச்சிட்டு இருக்கிறான்யா அப்படின்னு சொல்லவே அது ஒரு எக்ஸ்ட்ரா அதிர்ச்சி தகவலாக ஆகி போய் ஆல்ரெடி பல கேஸ் அவன் மேலே இருந்தாலும் இப்போ வந்து கோவில் நில ஆக்கிரமிப்பு அந்த கேஸையும் அவன் மேலே போட்டு வச்சிருக்கிறாங்க.